எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில குறிப்பிட்ட கிரக சேர்க்கைகளால சில நன்மையான விஷயங்கள் கிடைக்க போகுது, சில சாதகமற்ற விஷயங்களும் கிடைக்க போகுது. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி விருச்சிக ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியா வருங்க. அதுல கேட்டை நட்சத்திரம் விருச்சிகத்துல மூன்றாவது நட்சத்திரமா கடைசி நட்சத்திரமா வரும். கேட்டையினோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். புதன் இந்த மாதம் முழுக்கவே ராசிக்கு பாக்கியத்துல உட்காந்துருக்காருங்க. செகண்ட் ஹாஃப்ல புதன் வந்து வக்ரம் ஆகிறார். சரிங்களா? அது வேற விஷயம். ஆனா இந்த மாதம் முழுக்கவே கடக ராசியில அவர் வளர்த்து உட்காந்துருக்கிறது நல்லது ஒரு புத்தி கூர்மையை கொடுக்கும், புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். எதிரையுமே வந்து முன் யோசனை என்று இறங்க மாட்டீங்க. யோசிச்சு அதன் பிறகு ஒரு காரியத்துல இறங்கி ஜெயிச்சு காமிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறது இன்னும் கூடுதல் பலத்தை வந்து புதனுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழில் வேலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சிறப்பாக ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். குறிப்பாக ஜூலை மாதம் பதினைந்துல இருந்து ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் ஒரு காலகட்டங்கள் ஓரளவுக்கு நல்ல ஒரு வேலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். கொடுத்த காசு திரும்ப வசூலாகும். ரெண்டாவது, தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில பொருளாதார ரீதியாக சில உதவிகள், சில தேவைகள் கண்டிப்பாக கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் சம்பந்தப்பட்ட வழியில இருந்து வந்த பிரச்சனைகள், இயக்கங்கள் சார்ந்த விஷயங்கள் தற்போது சரியாகும். ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்கிறது சிறப்பு தான். சனி வந்து தனித்து அஞ்சுல இருக்கிறதுக்கும் வக்ரம் பெற்றிருக்கிறதுக்கும் சில நல்ல ஒரு வித்தியாசங்கள் இருக்குங்க. சரிங்களா? அப்போ இந்த காலகட்டம் திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை மிகைப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இது வரைக்கும் கிடைக்காம இருந்தால் தற்போது கிடைக்கும். ரெண்டாவது, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கே வரலப்பா, இழுத்துக்கிட்டே இருக்கு, வாய்தா வாய்தாவா கோர்ட்ல கேஸ் போயிட்டே இருக்கு, ஆனா ஒரு முடிவே வரமாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்குங்க. சரிங்களா? ஒரு வழி தற்போது பிறக்கும்.
சொத்து பிரச்சனைகள் மெல்ல மெல்ல ஒரு தீர்வுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, உங்களோட குழந்தைகள் எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியா நடந்து முடியும். குறிப்பாக திருமண ஒரு குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கல அப்படின்றவங்களுக்கு திருமணம் நடந்து முடியும். நல்ல ஒரு வரன் அமையும். வேலையே கிடைக்கல இன்னும் அப்படின்றவங்களுக்கு அந்த வேலை கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? எதிர்கால தேவை, எதிர்கால கஷ்டங்களை நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டங்கள் அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனை கண்டிப்பா கொடுக்கும். ரெண்டாவது, ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு, சுகஸ்தானத்துல ராகு இருக்கிறது ஏதாச்சும் ஒரு விஷயத்துல கொஞ்சம் அடிக்ஷனை உண்டு பண்ணி கொடுக்கும். கொஞ்சம் தீய பழக்கத்துக்குள்ள போறதுக்கான சில விஷயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ கொஞ்சம் ஹெல்த்தை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். ரெண்டாவது, தேவையற்ற விஷயங்களை பழக்க வழக்கங்களை தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்தோட இருக்கிறது திருமண வயதுல இருக்கக்கூடிய விருச்சிகம் கேட்டையில பிறந்தவனுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக நல்லதொரு வாழ்க்கையை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். திருமண முயற்சிகள் கண்டிப்பாக நல்லா இருக்கும், வெற்றியை கொடுக்கும். ஏன்னா குரு எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க. ராசிக்கு ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்காருங்க. ஸோ இது நல்ல ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு லைஃப் பார்ட்னரை உண்டு பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது, காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் நடக்கிறதுக்கான சில வாய்ப்புகள் தற்போது தேடி வரும். அதே போல எட்டாம் இடத்துல இந்த மாதத்தின் முதல் பகுதியில குருவும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால தந்தையினுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும். செகண்ட் ஹாஃப் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆனா அந்த குரு சூரியனுடைய சேர்க்கையானது வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக சில முன்னேற்றங்களை கொடுக்கும். அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். குறிப்பாக கடல் கடந்து தூர தேசங்களை போயிட்டு அங்க நீங்க பணி புரியறதுக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அதே போல வருமானம் ஒரு பக்கம் நீங்க சம்பாதித்தாலும் கூட இன்னொரு பக்கம் செலவுகள் அப்படின்றது இருந்து கொண்டே இருக்குங்க. காரணம், இந்த மாசம் இரண்டாவது பகுதியில சுக்கிரன் எட்டாம் இடத்துல மறைந்து பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பாருங்க. அதாவது குரு சுக்கிரன் சேர்க்கை பெற்று பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது கண்டிப்பாக சுப செலவுகள், சுப விரயங்கள் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். குறிப்பாக இந்த டைமை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக, ஒரு சுபகாரியங்கள் சார்ந்த விஷயத்துக்காக, ஒரு நல்ல விஷயத்துக்காக, அல்லது தங்க நகைகள் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ரெண்டாவது, பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சற்று அதிகமா இருக்கும். குறிப்பாக குடும்பத்தோட சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது, வெளியூர் வெளியூர் பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தற்போது நடக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்றிருக்கிறது கொஞ்சம் வேலையில மட்டும் கொஞ்சம் அலைச்சலை உண்டு பண்ணி கொடுக்குங்க. ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குங்க. ஒரு மாதிரி உழைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி, ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி தன்மையில கொஞ்சம் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும், நீங்க கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட்டை கொடுத்தாலும் ஏதோ ஒரு குறையை கண்டுபிடிச்சுதான் இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் வேலை சார்ந்த அமைப்புல பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சலிப்பு அப்படின்றத கொஞ்சம் தட்டும். அதை பெரும்பாலும் பெருசா எடுத்துக்காதீங்க, டேக் it ஈஸியாக எடுத்துக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பா ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்துல செவ்வாய் வருவாருங்க. அதே மாதிரி குரு சுக்கிரனுடைய சேர்க்கை எட்டாம் இடத்துல நிகழப்போகுது. ஸோ இது வந்து கொஞ்சம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருந்துக்கணும். சரிங்களா? தேவையில்லாம பணத்தை வந்து கடனா கொடுக்காதீங்க, கடனாவும் வாங்காதீங்க. ரெண்டாவது, யாரையும் அவ்வளவு எளிதில் நம்பவும் வேண்டாம். அதே போல மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு உறுதுணையா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் நான்காம் இடம் ரெண்டுமே குரு பார்ல இருக்கிறதுனால கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கு. தூர தேசங்கள்ல போய் படிக்கிறது, வெளியூர் வெளிமாநிலத்துல போய் படிக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு சாதகமா அமைந்து முடியும். நல்ல ஒரு கல்லூரியில நல்ல ஒரு இடத்துல சீட்டு கிடைச்சு அங்கேயே வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்க முடியும்னே சொல்லலாம். கல்வி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? என்ன ஒண்ணு, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமே அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை எட்டு பதினைந்து மணி முதல் ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி காலை பதினோரு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் எட்டாம் இடத்துல மறைவு பெற்று குருவோட சேர்ந்து சேர்க்கை பெற்று தேய்பிறை அமைப்புல இருப்பாருங்க. இது கொஞ்சம் சிறப்பு கிடையாது தான். சரிங்களா? பட் என்னதான் குருவோட சேர்ந்து இருக்கிறது ஓரளவுக்கு வருமானத்தை கொடுத்தாலும் கூட அவர் தேய்பிறை அமைப்புல இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு குறைவு தான். கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும். குடும்பத்துல கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க இந்த காலகட்டங்களை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஆனா பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்குன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன பாதிப்புகள் மட்டுமே இருக்கும். ஓரளவுக்கு ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்றது இருக்கும். சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பாத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். மற்றபடி இந்த காலகட்டங்கள் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் தான் உங்களோட வாழ்க்கையில இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.